அண்ணி நாங்கள் கிளம்புறோம் அண்ணி, இன்னொரு நாள் வரேன் என்ன? பிரியா என்ன வந்ததும் வராதுமா காலைல சுடுதண்ணியை ஊத்துன மாதிரி இவ்வளோ வேகமாக கிளம்புறீங்க? இவன் எதுவும் சொன்னான உன்ன? ஏண்டா வந்து ரெண்டு நாள் கூட ஆகலை, அதுக்குள்ளே அவளை கூட்டிகிட்டு போற, அவளுக்கு இருக்கணும்னு ஆசையாக இருக்காதா? இல்லை நீ நான் சொன்னேன் குகனுக்கு நிறைய வேலை இருக்குன்னு சொன்னான் நீ, அதனால தான் சரி அப்போ அவனோட கிளம்புறது தானே நல்லது, அதனால தான் நீ. குகன் உனக்கு வேலை இருந்தா நீ மட்டும் போக வேண்டியதானே, அவ ரெண்டு நாளைக்கு தான் இங்கே இருந்துட்டு தான் போட்டுமே, என்ன இப்போ உனக்கு?
அக்கா நான் இவளை இங்கேயே ரெண்டு நாளைக்கு இருந்துட்டு வான்னு தான் சொன்னேன், இவ தான் கேட்க மாட்டேங்கிறா. நான் அங்கே போய் இன்னைக்கு அம்மா வேற கூப்பிடணும்ல, அம்மா வரேன்னு சொல்லியிருக்கிறாங்க, அதனால தான்க்கா போறேன்னு சொன்னேன்.
அப்புறம் என்ன பிரியா, அவன் தான் சொல்லியிருக்கான்ல, நீ இரு, இப்போவே இங்கே இருந்துக்கிட்டாதான் ஜாலியாக இருக்கும். இல்லை நீ நான் குகனோடய கிளம்புறேன், நான் மட்டும் குகனை தனியாக அனுப்புனேன்னா அத்தை ஏதாவது நினச்சிக்குவாங்க, நானும் போயிட்டு வரேன் நீ.
பெரியா கண்ணு பார்த்து பத்திரமா போயிட்டு வாமா, எந்த சண்டையும் சச்சரவும் இல்லாம நிம்மதியா இருக்கணும் என்ன?
சரிம்மா நான் போயிட்டு வரேன், நீயும் என்னை பற்றியே யோசிக்காம நல்லா சாப்பிட்டுட்டு நல்லா தூங்கு சரியா? நான் மாதத்துக்கு ஒரு தடவையாவது இங்கே வர ட்ரை பண்ணுறேன். அண்ணி அம்மாவை நல்லா பார்த்துக்கோங்க அண்ணி, அம்மா என்னை நினச்சி சாப்பிடாம இருப்பாங்க. வா குகன் போகலாம்.
வந்ததும் வராதுமா, எப்படி வேகமா போறான்னு பாருமா.
விடுங்க அத்தை, இன்னொரு நாள் வராமையா போக போறா, அவ என்ன வெளியூருக்கா போக போறா, இங்கே தானே இருக்கா, வந்துருவா அத்தை விடுங்க.
சரி கண்ணு, நீ ஆஸ்பத்திரிக்கு போவேணாமா, நேரம் வேற ஆயிருச்சுல்ல, கிளம்பணும்ல. ஸ்கேன் எல்லாம் எடுத்துட்டியாமா? குழந்தை எப்படி இருக்குன்னு அங்கே போய் டாக்டர்கிட்ட காமிக்கணும், நேரம் தாழ்த்தாம போ.
அதெல்லாம் நான் எடுத்துட்டேன் அத்தை, ஆனால் பயமாக இருக்குத்த, அங்கே போனால் ஏதாவது சொல்லிடுவாங்களோன்னு பயமாக இருக்கு.
அதெல்லாம் ஒன்றும் நடக்காது கண்ணு, குழந்தை நல்லபடியாக இருக்குன்னு தான் சொல்லுவாங்க. கடவுள் உனக்கு துணையாக இருப்பாரு, நீ எதுக்கும் கவலைப்படாம போ. சீக்கிரம் ரவியை கிளம்பி வர சொல்லு என்ன.